அலாமிகம் வரமத்துலஹி வபர்கூ நரகம் அப்படின்னா நம்ம எல்லாரும் கேள்விப்படுற விஷயம் நெருப்பு தான் ஆனா நரகத்திற்கும் அடிப்பகுதியில் குளிர்ந்த ஒரு பகுதி இருக்கு அதற்கு ஹரீர் அப்படின்னு சொல்லப்படும் சஹாபாக்களில் ஒருவர் ஹரீர் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி நபிசல்லா அலுவலாம் அவங்க கிட்ட கேட்கறாங்க அதற்கு நபிஸ்லல்லா அலுவலாம் அவங்க சொல்றாங்க அது நரகத்தின் ஒரு குளிர் நிறைந்த பகுதி அந்த பகுதியில் இறை நிராகரிப்பாளர்கள் இருப்பார்கள் அங்கு கடுமையான உரைப்பணி காரணமாக அவர்களின் உடல் பாகங்கள் உடைந்து போய்விடும் மேலும் நபிசலா லேஸ்லாம் அவங்க சொல்றாங்க நரகத்தில் ஜம்ஹரீர் என்ற குளிர் நிறைந்த பகுதி உள்ளது அந்த பகுதியில் நரகவாசிகளுக்கு கடுமையான குளிரை கொண்டு வேதனை அளிக்கப்படும் அந்த குளிர் எப்படிப்பட்டதாக இருக்கும்னா அந்த குளிர் வந்து நரகவாசிகளின் தோலை வந்து எரித்து விடுமா அந்த அளவுக்கு வந்து கடுமையான குளிரா இருக்குமா அப்போது நரகவாசிகள் அந்த குளிரை தாங்க முடியாமல் சிறிது வெப்பத்திற்காக அல்லாவிடம் இறைஞ்சுவார்களாம் இந்த ஜம்ஹரீர் என்ற நரகத்தின் குளிர் நிறைந்த பகுதியிலிருந்து நம்மளுக்கு பாதுகாப்பு வேண்டி நபிசல்லா அலுவலாம் ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க அது என்ன துவானா அல்லாஹு அஜிர்னி மின் ஜம் ஹரீரி ஜஹன்னம் யா அல்லா நரகத்தின் கடுமையான குளிரிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக இந்த துவாவை அதிகமாக ஓதுனோம்னா நம்ம ஜம்ஹரீர் அப்படின்ற நரகத்தின் பகுதியிலிருந்து அல்லா கிட்ட நம்ம பாதுகாப்பு தெரிக்கலாம் இன்ஷா அல்லா அல்லா நம்ம அனைவரையும் ஜம்ஹரீர் என்ற நரகத்தின் குளிர் நிறைந்த பகுதியை விட்டு பாதுகாப்பானாக ஆமீன் மீன்